Thank you Jesus. Thank you Almighty God. Hallelujah. Raba laba தலா தியா கரபா. ஆஃப் பண்ணிடலாம் அந்த sound. Good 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 good, very good very good very good. அவ்வளோதான். என் பிள்ளைகள் வந்து எல்லாத்துலேயும் எனக்கு என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்குன்னா, ரொம்ப கவனமாக இருக்கீங்க, உற்சாகமாக இருக்கிறீங்க, அதே நேரத்தில் கவனமாக இருக்கிறீங்க. எது நடந்தாலும் அது வந்து கிரமமாக நடக்கணும், சிறப்பாக நடக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறீங்க. பரவாயில்ல, உங்களை நினச்சி எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். Praise the Lord. ஸ்தோத்திரம். ஓகே, டயத்துக்கு உங்களுக்கு நான் முடிச்சிருவேன். இப்போ ஒரு அற்புதமான தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். பிரைஸ் the Lord சொல்லுங்க. கர்த்தர் நல்லவர். ஆமென் சொல்லுங்க. ரோமர் 8ஆம் அதிகாரம் 28வது வசனம் எடுங்க. இப்போ முதல்ல நற்செய்தி, அப்புறம் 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 டீச்சிங், கலாச்சாரத்துக்கு போயிடுவோம். ஆமாம், அதுக்கப்புறம் போதனைக்கு போயிடுவோம். ஆமாம், ஓகே. கர்த்தர் நல்லவர். 8:28 சத்தமாக வாசிங்க, ஒருத்தர் வாசிங்க.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூருகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிகிறோம்.
ம் ஆ ஆ ஆமேன். பிரைஸ் the Lord சொல்லுங்களேன். ஆமாம், எல்லார் கைகள்லையும் சீக்கிரத்தில் எல்லார் கையிலையும் பைபிள் இருக்கும். ஆமேன்னு சொல்லுங்களேன். படிக்கவும் தெரியலனாலும் பரவாயில்ல, வாங்கி கையில் வச்சுக்கோங்க. ஒரு அதிசயமான ஒரு விஷயம் என்னென்னா, ஒருத்தருக்கு பைபிளே படிக்க தெரியாது. பைபிள் வாங்கி வச்சுட்டாரு. ஆண்டவர்கிட்ட கேட்குறாரு, ஆண்டவரே எனக்கு பைபிள் படிக்க சொல்லிக் கொடுங்க, எனக்கு எதுவும் படிப்பறிவே இல்லை, ஆ எது கா எதுனே தெரியாது. அவர் கேட்குறாரு. ஆண்டவர் செய்த அற்புதம் என்னென்னா, அவர் பைபிளை ஓப்பன் பண்ணால் படிக்க ஆரம்பிச்சிருவார். நியூஸ் பேப்பர் எடுத்தால் எழுத்த தெரியாது. நியூஸ் பேப்பரில் என்ன எழுதியிருக்குன்னு அவருக்கு தெரியாது. ஆனால் பைபிள் திறந்தால் பைபிள் படிப்பாராம். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களா. நம்புறீங்களா? இப்படியெல்லாம் நடக்குமா? நடக்கும். ஏசப்பா எவ்வளோ காரியங்களை செஞ்சிட்டு இருக்கார். ஆமேன்னு சொல்லுங்களேன். யாருக்கும் நடக்காதது நமக்கு நடக்கும். அதுதான் நம்ம நம்பிக்கை. ஆமேன்னு சொல்லுங்களேன். Praise Lord. ஆமேன்னு என்ன சொல்லியிருக்கேன்? ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிற வார்த்தை எனக்கு சொந்தமானது, நான் நம்புகிறேன் பாஸ்டர் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் தான் ஆமேன். சரிங்களா? ஓகே. ரோமர் 8ஆம் அதிகாரம் 28வது வசனம் சொல்லுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய். அவருடைய தீர்மானம், தீர்மானம்னு என்ன தெரியுமில்ல? தீர்மானம் இந்த கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். பார்த்துருக்கீங்களா? கிராமங்களில் குடியிருக்கிறவங்களுக்கு அங்கே ஒரு, இங்கே நகரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சங்கம் இருக்கும். கிராமத்தில் வந்து நாட்டாமல் இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ஊர் நாட்டாமல் இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஒரு குரூப் இருக்கும். ஊர் கட்டுப்பாடு சொல்லுவாங்க தெரியுங்களா? ஊர் கட்டுப்பாடு, ஊர் தீர்மானம், அதுதான். அதை தான் தீர்மானம்னு உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் அதை சொல்கிறேன். தீர்மானம் ஒன்றையும் அவருடைய தீர்மானத்தின்படி. இங்கே யார் என்ன தீர்மானம் வச்சிருந்தாலும் சரி, நம்ம ராஜா ஒரு தீர்மானம் வச்சிருக்காரு. உங்கள் ஒவ்வொருத்தரை குறித்து அவர் தீர்மானம் வைத்திருக்கிறார். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன்.
நீங்கள் என்ன உங்கள் வாழ்க்கையை முடிவு பண்ணுறது? உங்கள் வாழ்க்கையை அவர் முடிவு பண்ணி வச்சிருக்காரு, அவர் கையில் இருக்கு. நீங்கள் முடிவு பண்ணால் எப்படி பண்ணுவீங்க? நீங்கள் முடிவு பண்ணா ஏதோ ஒரு 50-60 வயசு வரைக்கும் அப்படியே அப்படி இப்படி பிடிச்சி மேலே வந்துட்டா போதும், அப்புறம் ஆண்டவரை பார்த்து எடுத்துக்கங்க. அச்சா, என்ன தீர்மானம் அது? அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நான் நல்ல பூரண வயசு வரைக்கும் வாழணும், சந்தோஷமாக வாழணும், நிம்மதியாக வாழணும், பிள்ளைகளின் பிள்ளைகளின் பிள்ளைகளை பார்க்கணும். இந்த மாதிரி ஆசைப்படுங்கிறேன். என்ன பண்ணிட்டோம்னா, இந்த சொல்லுவாங்க தெரியுங்களா, சேருமானம் சரியில்லை. கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம பிள்ளைங்களை கூட சொல்லுவான், நண்பன் சரியில்லை, அதனால தான் இவன் சரியில்லாமல் போயிட்டான். சேருமானம் சரியில்லைனால பிள்ளைங்க கெட்டு போயிடும். நம்மளுடைய சேர்க்கையும் சில இடங்கள்ல சரியில்லாமல் போயிடுது. ஏன்னா எப்போ பார்த்தாலும் இந்த புலம்பல் பயத்தோடு இருக்கிறவங்கள்ட்டே அதிகமாக பழகினோம்னா நமக்கு என்ன ஆகும்னா அதுவே ஒட்டிக்கும் பார்த்துக்கங்க. பயந்து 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 சொல்லுவாங்க, உலக வழக்கப்படி என்ன சொல்லுவாங்க, எங்கே நிம்மதியாக வாழ்றது, செத்தா தான் நிம்மதியாக இருக்கும். ஆட எங்கள் அப்பா சாக வேண்டிதானே சொல்கிற, புரியுதுங்களா இல்லையா? அப்போ நிம்மதியாக இருக்க மாட்டேன்னு இவங்களே தீர்மானம் பண்ணுறாங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? அதை தீர்மானம் பண்ண நாம யாரு? தீர்மானம் பண்ணலாமா? அப்படி நல்லா இருக்கணுங்கன்னு எப்படி விரும்புறீங்களோ, சர்ச்சில் உட்காந்துருக்கும் போது எப்படி தோணுது, நல்லா இருவையா, சூப்பராக இருப்பையா, சிறப்பாக இருப்பையா. இங்கே வந்தால் தோணுதையா, வீட்டுக்கு போனால் வேற மாதிரி ஆயிடுது. ஏன் ஆயிருது? ஏன்னா இங்கே தேவ பிரசன்னத்தில் இருக்கிறீங்க, இங்கே அந்த வார்த்தையை கேட்குறீங்க. அதனால தான் நான் என்ன பண்ணுறேன், டெய்லியும் அனுப்புகிறேன் சத்தியத்தை. என் பிள்ளைங்க கொஞ்சம் கூட பட்னியாக கடந்துடக்கூடாது. ஏன்னா கேப் விட்டுட்டா என்ன ஆயிருன்னா ஒரு மாதிரி சேட்டை பண்ண ஆரம்பிச்சிடும். மனம் ஒரு குரங்குன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மனசை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும், பார்த்துக்குங்க. அது சேட்டையெல்லாம் பயங்கரமாக பண்ணும். 2 நாள் அதை கவனிக்காமல் விட்டுட்டோம்னா அதை கண்டபடி யோசிச்சுட்டு இருக்கோம். புரியுதுங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கால் வலியோட வந்தீங்கன்னா சர்ச்சுக்குள்ளே உட்காந்துருக்கும்போது என்ன தோணும் தெரியுமா? அது சரியா போயிடும், சரி போ, அது பொண்ணா போயிரியா. வீட்டில் இருக்கும்போது 2 நாள் இந்த சத்தத்தை கேட்காம எதுவுமே கண்டுக்காம 2 நாள் யாருமே இந்த ஆவிக்குரிய வார்த்தைகளை கேட்காம 2 நாள் கேப் விட்டு அப்போ அந்த கால் வலி வந்துச்சுன்னா என்ன தோணும் தெரியுமா? ஏன் வலிக்குது, வாயுவா இருக்குமோ, இன்னும் கொஞ்சம் ஒரு சதவிகிதம் வலி கூடும்போது நரம்பு கிரம்பு சுளுக்கி இருக்குமோ, ஆட அங்கே அன்னைக்கு முட்டிக்கிட்டோம், ஃப்ராக்சர் ஆயிருச்சோ, எக்ஸ்ரே எடுத்து தான் பார்க்கணும், ஸ்கேன் போட்டு தான் பார்க்கணும், புத்தி எப்படி போகுது பாருங்க. சொல்ல புரியுதுங்களா? அதுதான் ஆவிக்குரியவன் ஆவிக்குரியவைகளை நிதானிக்கிறான், மாம்சத்துக்குரியவன் மாம்சத்துக்குரியவர்களை நிதானிக்கிறான். அதனால தான் நான் உங்களை எப்பொழுதுமே அனல்லே வச்சிருக்கிறது. நீங்கள் என்னை திட்டினாலும் சரி, என்னை இந்த ஆள் என்னையா விட மாட்டான், நிறுத்த மாட்டாயா அப்படி யாரும் நீங்கள் நினைக்க மாட்டீங்க, எனக்கு தெரியும். இந்த வெள்ளிக்கிழமை ஜெபம் கூட இன்றைக்கி ஒரு அரை மணி நேரம் கூடுதலாக போச்சு போச்சு இல்லையா? யாரும் எதுவும் சொல்லிடுவீங்க பார்த்தா. ஆனால் நம்ம பிள்ளைங்க எல்லாம் கரெக்டாக ஸ்டாண்டர்டாக நின்னீங்க, பரவாயில்ல. ஏதோ மரியாதைக்காக இருந்தீங்களா இல்லை பிரசன்னத்தோடு இருந்தீங்களான்னு உங்களுக்கு தான் தெரியும். கர்த்தர் நல்லவர். ஆமாம், கர்த்தர் நல்லவர். கண்டிப்பாக நீங்கள் தேவ பிரசன்னத்தோடு இருந்திருப்பீங்க, எல்லாத்துக்கும் பிரயோஜனமாக இருந்திருக்கும். கர்த்தர் நல்லவர். ஆமேன்னு சொல்லுங்களேன். ஏன்னா போன வாரத்தோட இந்த வாரம் கமெண்ட்ஸ் ஏகப்பட்டது வந்துக்கிட்டே இருந்துச்சு. பார்த்தேன், எனக்கு அதை பார்க்க பார்க்க அவ்வளோ சந்தோஷம். என் பிள்ளைகள் இவ்வளவு ஆர்வமாக அதை கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்களேன்னு சொல்லி சந்தோஷம். கர்த்தர் நல்லவர். ஆமேன்னு சொல்லுங்களேன். சரி, நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். அப்போ நீங்கள் யாருமே என்ன பண்ணாதீங்க, குறுகிய வட்டத்துக்குள்ளே உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்காதீங்க. ஏன் சில பேர் சொல்கிறத பார்க்கணும், எனக்கு காசு பணம் மேலெல்லாம் ஆசை இல்லைங்க, நான் வந்து சுகமாக இருந்தால் போதும், நான் உண்டு என் வீடு உண்டு, இந்த வாடகை வீடே போதும், சொந்த வீடெல்லாம் எப்பா சொந்த வீடு கட்ட கொடுத்தா வேணான்றீங்களா? வேணான்றீங்களா? இப்போ ஒரு பட்டா எழுதி உங்கள் கையில் கொடுக்குறாங்க, இந்தாங்க உங்களுக்கு ஆண்டவர் வீடு கொடுக்குறாரு வச்சுக்கங்கன்னு கொடுக்குறாரு. இல்லை இல்லை வேணாம், நான் வாடகை வீட்டிலே இருந்துக்கிறேன் சொல்லுவீங்களா? காசு பணமெல்லாம் வேணாம். ஏன் சோறு திங்காமல் இருக்கு, காசு பணம் இல்லாமல் சாப்பிட முடியுமா? ஏன் நல்ல துணி போட முடியுமா? சும்மா பேசணுங்கிறதுக்காண்டி என்ன பண்ணக்கூடாது? நான் நல்லா இருப்பையா, சூப்பராக இருப்பையா, என் வாழ்க்கை அற்புதமாக இருக்கியா, இன்னைக்கு வேணா நான் வாடகை வீட்டில் இருப்பேன், நாளைக்கே நான் சொந்த வீட்டில் இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஏன்னா என் தகப்பன் அப்படிப்பட்டவர். அதான் நம்பிக்கை. பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். ஏன்னா அவருடைய தீர்மானம் அப்படிதான் இருக்கு. பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். அவர் நல்லவர். ஆமேன்னு சொல்லுங்களேன். கர்த்தர் நல்லவர். ஆமேன்னு சொல்லுங்களேன். Praise Lord. அதனால தீர்மானத்தை நீங்க போடக்கூடாது. நீங்க என்ன நாட்டாமையா? தீர்மானத்தை நீங்க போடக்கூடாது. தீர்மானம் யார் தான் போட்டிருக்கிறது? அப்பா போட்டிருக்காரு. நீ எப்படி வாழணும், எப்படி நீ அப்படியே வாழ்ந்து சுக, அவர் சொல்றாரு, பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்கிறது போல எல்லாவற்றிலும். நீங்க திட்டம் போட்டீங்கன்னா, நீங்க தீர்மானம் பண்ணீங்கன்னா குறுகிய வட்டத்துக்குள்ள 1 2 3ன்னு எண்ணி போடுவீங்க. அவர் சொல்றாரு எல்லாவற்றிலும் வாழ்ந்து. புரியுதா? எல்லாவற்றிலும் நீங்க நினைக்காததெல்லாம் அவர் சேர்த்து வச்சிருக்காரு உங்க வாழ்க்கையில். ஆமேன்னு சொல்லுங்களேன். நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. ஆமேன்னு சொல்லுங்களேன். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். எனக்குள்ள இப்போ ஒரு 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 உணர்வு எனக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை நாம கிறிஸ்துமஸுக்கு சொந்த சபையில் ஆராதிப்போம்னு நினைக்கிறேன் நான். ஆமேன்னு சொல்லுங்க சத்தமா. ஏன்னா பாடும் பொழுதே தீர்க்க தரிசனம் ஆண்டவர் சொல்றாரு, புது இடத்துக்கு உன்னை கொண்டு போறேன்னு சொன்னார். கேட்டிங்களா? அட யாரோ ஒருத்தர் பேசுகிறாங்களே அப்படின்னாலும் இல்லை, உங்களுக்குள்ளேருந்து ஆண்டவர் பேசுனா நான் அப்படியே கீழ்ப்படிவேன். ஆமேன்னு சொல்லுங்களேன். பேசுகிறவர் கர்த்தர். நீங்களே வாயை அடக்கினாலும் அடக்க முடியாது, திறந்து விட்டுருவாரு. பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன்.
நீங்களே உங்களை தெரியாமல் பேசுவீங்க. நீங்கள் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சா இங்கே யார் வாய் வேணாலும் திறக்கும். அவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறானா, திடீர்னு அவனே நான் அறியாமல் அவன் பாட்டு பேச ஆரம்பிச்சிருவான். நடக்குமா? நடக்கும். கர்த்தர் யாரை கொண்டு வேணும்னாலும் செய்வார். காக்காவை கொண்டு போசித்தவர், கழுதையை பேச வச்சவர், நம்மளை பேச வைக்க மாட்டாரா? ஆமாம். அதே போல் இந்த கழுதங்கும் ஞாபகம் வருது. இந்த ஆண்டவருக்கு முன்னாடின்ட்டு நான் கழுதை வந்திருக்க ஆண்டவரே, குதிரை வந்திருக்க ஆண்டவரே, புழு ஆண்டவரே, பூச்சி ஆண்டவரே. அப்புறம் உன்னை மனுஷனா படைச்சதே வேஸ்ட்டு. உன்னை அழகாக மனுஷனாக படைச்சிருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு நான் புழு வந்திருக்கேன் எப்பா, அவரே கன்ஃபியூஸ் ஆயிடுவார், இது மனுஷனா புழுவான்னு சொல்லி. தாழ்மையாம்மா, மனசுக்குள்ளே இருக்கு பெருமை, வாயில வருது தாழ்மை. நான் புழு, நான் உன் பிள்ளை வந்திருக்கேன், உன் பிள்ளை வந்திருக்கேன். ஒரு பாட்டு கூட இருக்கு, ஒரு சின்ன குழந்தை பாடியிருக்கும் அந்த பாட்டு, உன் பிள்ளை வந்திருக்கேன்னு ஒரு பாட்டு வருமே, அது என்ன பாட்டு? இல்லைம்மா, ஏசப்பா உன் பிள்ளை வந்திருக்கேன்னு பாடும். நல்ல சூப்பரான பாட்டு. சரி, ஓகே, சோத்திரம், நேரம் இல்லை, சரி விஷயத்துக்கு வந்துடுவான். அப்போ தீர்மானம் யார் போட்டிருக்கா நம்மளை பற்றி? யார் போட்டிருக்கா? யார் போட்டிருக்கா? நம்ம அப்பா போட்டிருக்காரு, கர்த்தர் போட்டிருக்காரு. நாம் எப்படி வாழணும்னு அவர் கையில் இருக்கு. எதுவுமே புரியலையா? குழப்பமா இருக்கா? என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையா? பேசாமல் வயிறு ஃபுல்லாக சோத்தை தின்னுட்டு தூங்குங்க, வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். சும்மா அந்த மண்டையை வச்சுட்டு சும்மாவே இருக்கிறதுல பாருங்க. அப்படியே அங்கே ஒன்றுமே வராது. குழம்புற நேரத்தில் போட்டு அப்படியே கசக்கி அம்மா அப்படியெல்லாம் கசக்கி உடம்பை கெடுத்துக்காதீங்க. தூக்கம் இல்லாமல் போகிறதுக்கு காரணம் என்ன? இந்த மண்டையை ரெஸ்டே கொடுக்கறது இல்லை. அப்படியே என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டுது. குழப்பம் ஆயிருச்சுன்னா சத்தம் இல்லாமல் வயிறு ஃபுல்லாக தின்னுங்க. மறுபடியும் சொல்கிறேன், நான் முட்டி போடு ஜெபம் பண்ணலாம் சொல்ல மாட்டேன், நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க. குழப்பமாக இருக்குது, பிரச்சனையாக இருக்க, வயிறு ஃபுல்லாக தின்னுட்டு தூங்குங்க. கர்த்தர் உங்களோட பேசுவார். ஏன்னா நீ முழிச்சிருந்தா அவர் பேசுறது உனக்கு கேட்காது. ஏன்னா நீ ஏற்கனவே வேற போதையில் இருக்கிற. என்ன இருக்க? வேற போதையில் இருக்க நீ. ஏன்னா குழப்பம்ங்கிற போதையில் இருக்கிற. ஏன்னா குடிகாரனுக்கு என்ன நடக்குன்னு தெரியாது, பார்த்துக்கங்க, விடிஞ்சோன்னா தான் தெரியும். புரியுதா இல்லையா? அப்ப நீ முழிச்சிருக்கும் போது உங்ககிட்ட பேசினா புரிய மாட்டுது, நீ முதல்ல தூங்குன்னு சொல்றாரு. புரியுதுங்களா? நீங்க தூங்கிட்டீங்கன்னா அவர் உங்களோட பேசுவார். அப்ப நீங்க என்ன ஆயிரும், தூங்கும் போது என்ன ஆயிரும், எல்லாம் ஆஃப் ஆயிரும், எல்லாம் ஆஃப் ஆயிரும். அப்போ அவர் பேசுறது உங்களுக்கு புரியும், பார்த்துக்கங்க. பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன், அவர் நல்ல தேவன், ஆமென்னு சொல்லுங்களேன். இது சும்மா ஒரு ப்ராக்டிக்ஸ், ஒரு ஸ்டார்டிங் பிகினிங் தான் அப்படி சொல்கிறேன். போக போக நீங்கள் மிளிச்சிருக்கும் போதே நிறைய விஷயங்கள் தேவனோட பேச ஆரம்பிச்சிருவீங்க. சுற்றி நடக்கிற காரியங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கர்த்தர் நல்ல ஒரு பெரிய செய்தி இருக்குது, கர்த்தர் தான் நடத்தி கொண்டு போகணும். சரி, இதை நான் முடிக்கிறேன். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கும். தேவனிடத்தில் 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 அன்பு கூறுறதுன்னா என்ன? தேவனிடத்துல எப்படி அன்பு கூறுறீங்க? நைட்டெல்லாம் மழை பெஞ்சா, எத்தனை மழை பெஞ்சா, காலையிலே வானம் ஒரு மாதிரி இருட்டாக இருந்துச்சா, சரி அடுத்த வாரம் போய்க்கலான்னு தோணாமல் புறப்பட்டு வந்தீங்கல்ல? வந்தீங்கல்ல? கிளம்பும்போது அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் இழுத்து பிடிச்சிச்சா? தலையை வலிச்சிருக்கும், மூக்கு அடைச்சிருக்கும், ஐயோ தொட்டாலே சில்லுன்னு இருக்குது, எப்படி குளிக்கிறது, சுடுதண்ணி டயர்டாக இருக்கா, ஒரு மாதிரியாக இருக்குது, வேலையை வச்சுட்டானுங்க, பரவாயில்ல என் ஆண்டவரை தேடி வரேன்னு வந்தீங்கல்ல, அதான் அன்பு. நான் எந்த நிலையில் இருந்தாலும் என் ஆண்டவரை தேடி நான் வருவேன்னு வந்திருக்கீங்க பார்த்தீங்களா, இதுதான் அன்பு. பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன், பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். அவரை தேடி வந்திருக்கிறீங்க, எப்படியாவது என் அப்பாவை நான் பார்க்க போகணும், அவ்வளோதான். அன்பு கூறுறீங்களா, வந்துட்டீங்கல்ல, சும்மா விடுவாரா? அவர் சொல்றாரு, நான் சொல்லலை, வசனம் சொல்லுது, அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் என்னங்க சொல்லுங்க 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 சொல்லுங்க, சகலமும் நன்மைக்கு எதுவாகவே நடக்கும். சொல்லுங்க, என்னங்க போங்க, சகலமும் சகலம்னா என்ன? உங்க வீட்டில் நடக்கிற எல்லாமே, உங்கள் கணவர் பேசுறது, மனைவி பேசுறது, பிள்ளைங்கள் பேசுறது, நீங்கள் அடுப்பில் பற்ற வச்சு சாப்பாடு வைக்கிறது, குழம்பு வைக்கிறது, உங்கள் வீட்டில் வளர்க்குற பூனை, நாய்க்குட்டி, ஆடு, மாடு, சகலமும் என்ன தான் எப்படி தான் இருக்கும்? நன்மைக்கு எதுவாகவே நடக்கும். சில பேர் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? அதாவது வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடந்த உடனே பதட்டம் ஆயிரும், ஐயோ ஆண்டவரே என்ன ஆண்டவரே இப்படி ஆகிப்போச்சேன்னு. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு, ஆண்டவரே இதுக்காகத்தான் இதை பண்ணீங்களா, சூப்பர். ஒரே விஷயந்தான் நடந்திருக்கும், அந்த ஒரு விஷயத்துக்காக துக்கப்பட்டிருப்பீங்க, அந்த ஒரு விஷயத்துக்காகவே மறுபடியும் சந்தோஷப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா வீட்டில் போய் உட்காந்து யோசிங்க, தெரியும். ஏன்னா நடக்கும் பொழுது அது பெருசு என்னமோ சங்கட்டமாக இருக்கும், அழுகையாக இருக்கும், கண்ணீராக இருக்கும். ஆனால் அது ஃபுல்லாக முடியும் பொழுது தான் தெரியும், ஓ இதுக்கு தான் அது நடந்துச்சா. சகலமும் நன்மைக்கு எதுவாக நடத்துகிறவர். ஆமேன்னு சொல்லுங்களேன். ஒரு புருஷன் பொண்டாட்டி வெளியில் ஜாலியாக டூர், வெளியில் எங்கேயோ ஒரு தூரமாக போயிட்டு வரும் பொழுது வீட்டில் வயசான அம்மாவும் கை குழந்தையும் தொட்டியில் படுத்திருக்கு. நல்லா கவனமாக கவனிங்க. இப்போ அந்த கணவன் மனைவி வரும்பொழுது பின்னாடி ஒரு நாய் துரத்து துரத்துன்னு துரத்துது. துண்டை காணோம், துணியை காணோம், தப்பிச்சோம் பொழைச்சோன்னு வெறி பிடிச்ச நாய் துரத்துது. ஓடி பிடிச்சி வந்து கேட்டை திறந்து கேட்டை லாக் போட்டாங்க. நாய் வெளியில் கற்று கத்துன்னு கத்துது. இப்போ அந்த புருஷன் பொண்டாட்டி சொல்கிறாங்க, ஏன் ஆண்டவரே இந்த சோதனை? என்னங்க, ஏன் ஆண்டவரே இந்த சோதனை? வீட்டுக்குள்ளே போகிறாங்களா, ஒரே புகையாம். அந்த அம்மாவுக்கு வேற பார்வை இல்லாத அம்மா. வீட்டுக்குள்ளே தீ பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, புள்ள தொட்டியில் தூங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ பிள்ளைய தூக்கிக்கிட்டு அம்மாவை கொண்டு வந்து வெளியே விட்டுட்டு தீயை தண்ணி ஊற்றி அணைச்சிட்டு சொன்னாங்களாம், ஆண்டவரே நாய் அனுப்பி துரத்துனதுக்கு நன்றின்னு சொன்னாங்களாம். நான் சொல்ல வர்றது புரியுதா?
உங்க வாழ்க்கையில ஏதாவது ஆபத்து விபத்து ஏற்படுற மாதிரி, துரத்துற மாதிரி, நீங்க ரொம்ப போராட்டத்தில் இருக்கிற மாதிரி ஒரு காரியம் நடக்குதுன்னா ஒன்று நல்லா புரிஞ்சுக்கங்க, அதையும் நன்மைக்கு எதுவாக நடத்துகிற ஒரு நல்ல தகப்பன் உங்களுக்கு உண்டு. ஆமென் சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அது நாயை துரத்தினாலும் சரி, பிசாசு துரத்தினாலும் சரி, மாந்திரிகம் பண்ணாலும் சரி, செய்வனை வச்சாலும் சரி, எவன் என்ன பண்ணாலும் சரி, எனக்கு நல்லதாக தான் நடக்கும். ஆமென் சொல்லுங்களேன், ஆமென் சொல்லுங்களேன். சொல்லுங்க, யார் என்ன பண்ணாலும் வாயை திறந்து பேசுங்க. யார் என்ன பண்ணாலும் சும்மா சொல்லுங்க. சொல்றது நான் ஏன் சொல்ல வைக்கிறேன் தெரியுமா? நீங்க சொல்றது உங்க வாழ்க்கையில நடக்க போதா தான் சொல்றேன். யார் என்ன பண்ணாலும் என் வாழ்க்கையில நன்மையாக தான் நடக்கும். நடக்குமா நடக்காதா? நான் சொல்லலை, கர்த்தர் சொல்லியிருக்காரு. சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கும். Praise the Lord, ஹalleluya. சரி, நான் செய்திக்கு தான் நேரம் பத்த மாட்டுது. கர்த்தர் நல்லவர். சரி, அடுத்து.